இதுவும் கடந்து போகும். நான் உங்கள் கே வி ஈஸ்வரி. அனைவருக்கும் வணக்கம். சமூக வலைத்தளங்கள்ல ஒரு வீடியோ வைரலா வந்துட்டு இருக்கு. பார்க்கறதுக்கே ரொம்ப வருத்தமா இருக்குதுங்க. தீபக் அப்படின்ற கேரளா மாநிலத்தை சார்ந்த ஒரு பர்சன் வந்து தற்கொலை பண்ணியிருக்கிறாரு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரீல்ஸ் மோகம் அப்படின்றது உலகத்தை ஆட்டி படைச்சிட்டு இருக்குது. பெண்களுக்கு ரெண்டே ரெண்டு மார்பகம் மட்டும் இருந்தா போதும், காரு, வீடு, பங்களா எல்லாமே வாங்க முடியும். எத்தனை பேர் இருந்தாலும் சாவடிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு மோகத்தினால ஒரு இஸ்லாமிய பெண்ணு செய்த ஒரு ரீல்ஸ் வீடியோ இன்னைக்கு ஒரு நபர் வந்து அவருடைய உயிரை மாய்த்திருக்கிறார். சமூக வலைத்தளம் என்பது ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் மாதிரி இரு கூர்மையான முனைகளை கொண்ட ஒரு தளம். அது பதிவு போடுற நமக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும், பார்க்கிற உங்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். எப்படி அப்படின்னா, இன்னைக்கு பாலியல் குற்றத்தில் ஈடுபடாத ஒரு நபரை தற்கொலைக்கு தூண்டி அந்த நபர் வந்து இன்னைக்கு தற்கொலை செய்திருக்கிறாருன்னா அதற்கு காரணம் வந்து பார்வையாளராக இருந்த நாமளும் ஒரு காரணம் தான், பதிவிட்டு அந்த பெண்ணும் ஒரு காரணம். சமூக வலைத்தளங்கள்ல ஒரு வீடியோ வைரலா வந்துட்டு இருக்குங்க. முக்காடு போட்டுக்க அந்த பொண்ணு, அப்ப இஸ்லாமிய மதத்தை சார்ந்த ஒரு பொண்ணு சிம்ஜிதா முஸ்தபா. அந்த பொண்ணு வந்து பஸ்ல போயிட்டு இருக்கும் பொழுது பக்கத்துல ஒரு நபர் நிக்கிறாரு. அவர் பெயர் தான் தீபக். அந்த தீபக்கோட கை வந்து இவ மேல படிச்சா இல்லையான்றது நமக்கு தெரியல. ஆனா முதல் வீடியோல வந்து அப்படி எதுவுமே நடக்கல. ரெண்டாவது வந்து இந்த பொண்ணு வீடியோ வந்து ஷூட் பண்றா. அதுல பாத்தீங்க அப்படின்னா அவரு அந்த பக்கம் தான் திரும்பி இருக்காரு. அவர் இந்த பக்கம் திரும்பவும் இல்லை, இந்த பொண்ணை இடிக்கவும் இல்லை. இந்த பொண்ணா போயிட்டு மார்பகத்தை வச்சு அவருடைய கையில வந்து தேய்க்கிறா. அது நல்லா கிளியரா தெரியுது. அதை அப்படியே ரீல்ஸ் எடுத்து அதை வந்து இன்ஸ்டாகிராம்ல போடுற அந்த வீடியோ வந்து வைரல் ஆகுது. தீபக் வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க, ரிலேஷன்ஸ், ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த பையனை ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்ச உடனே அவர் வந்து தற்கொலை பண்ணிடுறாரு. சமூக வலைத்தளங்கள்ல அந்த வீடியோ வைரலாக வருது. எல்லாரும் கருத்தை வந்து பதிவிட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சட்டத்தை தவறாக நிறைய பெண்கள் பயன்படுத்துறாங்க. அது வரதட்சணை கொடுமையாக இருந்தாலும் சரி, போக்சோ வழக்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி முஸ்தபா மாதிரியான இந்த மாதிரியான பெண்கள் வந்து தவறாக பயன்படுத்துறாங்க. அதுக்காக இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் இந்த சமுதாயத்தில் நடக்கலன்னு நான் சொல்ல வரல. நாம வந்து ட்ரெயின்ல போறோம், ஷேர் ஆட்டோல போறோம், பஸ்ல போறோம், நெருக்கடியாக இருக்கும், ஆணும் பொண்ணும் கலந்துதான் போறோம். அப்ப அவங்களுடைய கை நம்ம மேல படத்தான் செய்யும். அந்த கூட்ட நெரிசல்ல இதெல்லாம் நடக்கிறது சகஜம்தான். அதே நேரத்துல இந்த வீடியோல அந்த பையன் மேலே தப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தீபக் மேல தப்பு இருக்குது. அந்த பையன் வேணும்னே வந்துட்டு இந்த பொண்ணுடைய மார்பகத்தை உரசி இருக்கான்னு வச்சுக்கோங்க. இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கணும்? இல்ல நாமளா இருந்தா என்ன பண்ணிருப்போம்? செருப்பை கழட்டி ரெண்டு அடி அடிச்சிருப்போம் அந்த பையனை. இல்ல கண்டக்டர்கிட்ட சொல்லி பஸ்ஸை நிறுத்தி கூச்சல் போட்டு கூப்பாடு போட்டிருப்போம். இல்ல போலீஸ் ஸ்டேஷன் நேரடியா போயிருப்போம். இந்த மாதிரி பாலியல் சீண்டல் அவன் பண்றான்னு சொல்லியிருப்போம். அதையெல்லாம் விட்டுட்டு ரீல்ஸ் மோகத்துல போனை எடுத்து வீடியோ ஷூட் பண்ற அளவுக்கு இந்த பொண்ணுக்கு நேரம் இருக்குது. இல்ல அந்த பையனை விட்டு தள்ளி போயிருக்கலாம், இல்ல முன்னாடி பின்னாடி போயிருக்கலாம், இந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஆனா இவன் போன் எடுத்து ஷூட் பண்றான்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவளுக்கு வந்துட்டு ரீல்ஸ் மோகம் அதிகமாயிடுச்சு. இப்படிதான் ஒரு பொண்ணு, பாகிதான் ஒரு பொண்ணுங்க, அந்த பொண்ணுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம், இஸ்லாமிய பொண்ணு. அது பாட்டுல ரீல்ஸ் போட்டு ஆடிட்டு இருந்துச்சு. இஸ்லாமிய சமூகமே கொதிச்சு போயிடுச்சு கடையநல்லூர்ல.
இஸ்லாமிய சமூகம் வந்து அந்த பொண்ணை கேள்வி கேட்ட உடனே அந்த பொண்ணு கடையநல்லூர்ல நடந்த குற்ற சம்பவங்கள் எல்லாம் வந்து ஓப்பனா ஸ்டேட் பண்ணி கொடுத்துட்டா. அது இப்ப பெரிய மத கலவரமா மாறி போச்சு. அந்த பொண்ணுக்கு இப்ப வந்து பாஜக சார்புல ஆதரவு கொடுக்குறாங்க, இஸ்லாமியர்கள்லாம் எதிர்க்கிறாங்க, கொலை மிரட்டல் அவங்க அம்மாக்கெல்லாம் கொடுக்குறாங்க. அப்ப பெண்ணுக்கு சுதந்திரம் இல்லையாங்க? ஆடி பாடக்கூடாதா? இது என்னங்க உங்க மதத்துல இந்த அளவுக்கு பெண்ணை வந்து அடிமைத்தனமா வச்சிருக்கீங்க? நாம கேள்வி கேட்டோம். அதே நேரத்துல அப்படியே இந்த பக்கம் வந்து பாருங்களேன், இந்த பொண்ணால, இஸ்லாமிய பொண்ணால ஒரு பையன் வந்து தற்கொலை பண்ணி இறந்திருக்கான். தீபக் கூட பயணம் பண்ண ஒரு பொண்ணு சொல்றாங்க, பேட்டி கொடுத்துருக்குறாங்க, நான் ஏற்கனவே இவரை பார்த்திருக்கேன், நல்ல மனுஷங்க, எனக்கு பீரியட் டைமு, அப்ப வயிறு வலிச்ச உடனே அவர் வந்து மூளை என்ன செய்யுது அப்படின்னு கேட்டாரு, பேராசெட்டமால் மாத்திரை எல்லாம் கொடுத்தாரு, எனக்கு கவுன்சிலிங் கொடுத்தாரு, நல்லா படிமா அப்படின்லாம் சொன்னாரு அப்படின்னு அந்த பொண்ணு பேட்டி கொடுக்குறாங்க. அதுவும் போக ஃப்ரெண்டு, அவன் ரொம்ப நல்லவங்க, அவன் அவன் உண்டு அவன் வேலை உண்டு, அவனோட உலகமே தனிங்க, இந்த மாதிரியான ஆள்லாம் கிடையாது அவன் சொல்றான், அவர் சொல்றாரு. இந்த ரீல்ஸ் மோகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தக்க தண்டனையை வந்து நீதிமன்றம் கொடுக்கணும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரகாரம் பாத்தீங்க அப்படின்னா தற்கொலை செய்வது குற்றம் என்றால் தற்கொலைக்கு தூண்டுவது மிகப்பெரிய குற்றம், அதற்கு தண்டனை அதிகம். தீபக்க தற்கொலைக்கு தூண்டிய இந்த சிம்ஜிதா முஸ்தபாக்கு மிகப்பெரிய ஒரு தண்டனையை வந்து வாங்கி தரணும், நீதிமன்றம் கண்டிப்பாக கொடுக்கணும். அப்பதான் இந்த ரீல்ஸ் போடுற பொண்ணுங்களா வந்து அடங்குவாளுங்க. அவுத்து போட்டு ஆடுங்க சமூக வலைத்தளங்கள்ல, அவுத்து போட்டு ஆடுங்க பணத்துக்காக. பயன்படுத்தவே முடியாது நீங்க சமூக வலைத்தளங்களை. குடும்ப பெண்கள்லாம் அன்னைக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறாங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்த பொண்ணுக்கு வந்து பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை, ஒரு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். ஏன்னா அங்க உள்ள கேரளால உள்ள சமூக செயற்பாட்டாளர்கள்லாம் ஒன்னா கூடிட்டாங்க. இந்த விஷயத்தை விடுற மாதிரி இல்ல. ஏன்னா இவன் நினைச்சிருந்தான்னா இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அங்கேயே அதை சரி செய்திருக்கலாம். இல்ல அப்படின்னா லீகலி அந்த பையனுக்கு பாலியல் நடந்ததாக, அந்த சம்பவம் நடந்ததாக ஆதாரத்தை வைத்து தண்டனை வாங்கி கொடுத்திருக்கலாம், சட்டப்படி வாங்கி கொடுத்திருக்கணும். அதைத்தான் அந்த பொண்ணு பண்ணிருக்கணும். அதை விட்டுட்டு அவ ரீல்ஸ் எடுத்து அதை இன்ஸ்டாகிராம்ல பதிவு பண்ணான்னா, கேரளா வந்து படிச்ச மாநிலம்ங்க, எனக்கு ஆச்சரியமா இருக்கு. படித்த பெண்கள் இந்த மாதிரியான ஒரு வேலையை செய்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா காதலன்னா ஒரு பொண்ணு வந்து கூல் ட்ரிங்க்ஸ்ல விஷம் கலந்து கொடுத்து கொலை பண்ணா. படிச்ச மாநிலங்க, படிச்ச மாநிலத்துல இந்த இந்த பொண்ணோட புத்தி எங்க போகுதுன்றதை பாருங்க. தீபக்கூட தற்கொலையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதினெட்டாம் தேதி இந்த வழக்கு வந்து தாக்கல் செய்யப்பட்டு இருக்குது. விசாரணை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சிம்ஜிதாக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கிறாங்க. ஏன்னா தீபக்குடைய அம்மா அப்பா ரொம்ப வயசானவங்க, தீபக் வந்து ஒரே மகன். இன்னைக்கு அந்த மகனும் இல்லை அப்படின்னா அந்த அம்மா அப்பாவை யார் வந்து பராமரிக்கிறது? அதே மாதிரி தற்கொலைக்கு தூண்டி இருக்கிறதுனால பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை மிகப்பெரிய ஒரு குற்றமாக அது பார்க்கப்படுகிறது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே நேரத்துல இந்த பொண்ணை வந்து கைது பண்ணணும், விசாரணை நடத்தணும், அந்த பொண்ணுடைய மொபைலை வந்து பறிமுதல் பண்ணணும், இருக்கிற வீடியோஸ் எல்லாமே வந்து டெலீட் பண்ணணும் அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலே வந்து ரொம்ப ரொம்ப வருத்தமான ஒரு செய்திங்க. நம்ம மாவட்டங்கள் இருக்கக்கூடிய குடும்ப பெண்கள், சேலை கட்டி ரீல்ஸ் போட்ட பெண்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா டூ பீஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. எதற்காகன்னா இந்த லைக்ஸ், இந்த கமெண்ட், இந்த பணம், யூடியூப்ல வரக்கூடிய பணத்துக்காக குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்கள்லாம் வந்து இன்னைக்கு அவுத்து போட்டு ஆடிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பாக இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். பெண்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆயுதம் இந்த மார்பகம். இந்த மார்பகம் வந்து அதற்காக படைக்கப்பட்டது அல்ல. அதை நம்மளுடைய சுதந்திரம் எது அப்படின்றத பெண்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அந்த அளவீடை வந்து புரிஞ்சுக்கணும். நம்மளால இன்னொரு உயிர் போகுது, அது சுதந்திரமா? உன்னால இன்னைக்கு ஒரு உயிர் போயிருக்குது, அது சுதந்திரமா? அவன் மார்பகத்தை இடிக்கிறான்னு சொல்லிட்டு வெட்கமே இல்லாம அதை வீடியோ ஷூட் பண்ணி சமூக வலைத்தளங்கள்ல போட்டாங்கன்னா அந்த பொண்ணுக்கு தானே அது அசிங்கம். அது ஏன் தெரியல? அது முக்காடு போட்டு, இஸ்லாமிய ஒரு பொண்ணு முக்காடு போட்டு வந்து அதை வீடியோ ஷூட் பண்ணி போட்டுருக்கான்னா அவ எந்த அளவுக்கு வந்து ஒரு பைத்தியக்காரியா இருப்பா? அதை திங்க் பண்ணி பாருங்களேன். எந்த அளவுக்கு முட்டாளா இருக்கு இந்த பெண்கள்லாம். எங்க போகுது இந்த உலகம்? ஒண்ணுமே புரியலைங்க. கண்டிப்பாக மத்திய அரசு இந்த மாதிரி வரக்கூடிய சம்பவங்கள்லாம் கவனத்துல எடுத்துட்டு டிக்டாக்கை பேன் பண்ண மாதிரி இந்த ரீல்ஸ் போடுறாங்க இல்லையா, இதுக்கு என்ன பண்ண முடியும்ன்றதை நீங்க பார்க்கணும். தடை பண்ண முடியுமா? என்ன பண்ணுனா இந்த மாதிரியான குற்ற சம்பவங்கள்லாம் குறையும். அதனால சிம்ஜிதா மாதிரி ரீல்ஸ் போடக்கூடிய பொண்ணுங்களுக்கு மிகப்பெரிய ஒரு செருப்படியாக இந்த தண்டனை இருக்க வேண்டும். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.